Hello friends, welcome to Briji vlog. இன்னைக்கு எங்கள் ஊரை தான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். ஒரு அழகான ஊர். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற ஏரியா தான் சர்ச்சோட ஏரியா. அந்த சர்ச் ஏரியாவில் தான் அந்த லூர்து மாதா கெபியும் இருக்குது. ரொம்ப பழமையான கெபி, அதே மாதிரி ரொம்ப பழமையான கோயில் கூட. அந்த கோயிலை இப்போ தான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகான கோயில், ரொம்ப அமைதியாக ரொம்ப சூப்பராக இருக்கும் கோயில் பார்க்குறதுக்கு. அந்த வியூ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். எங்கள் ஊர் மக்களோட பாதுகாவல் புனித யூதா ததேயுஸ் இவரோட திருவிழா கரெக்டாக அக்டோபர் 28ஆம் தேதி நடக்கும். அக்டோபர் 19ஆம் தேதி கொடியேற்றி 28ஆம் தேதி முடிப்பாங்க. கரெக்டாக 10 நாள் அவ்வளோ கிராண்டாக எடுப்பாங்க திருவிழா. அதுக்கப்புறம் லூர்து மாதா கெபியோட திருவிழா வந்து பிப்ரவரி 11ஆம் தேதி நடத்துவாங்க. கரெக்டாக பிப்ரவரி 5ஆம் தேதி கொடி ஏற்றி பிப்ரவரி 11ஆம் தேதி முடிப்பாங்க. இந்த கெபியோட திருவிழாவும் அவ்வளோ கிராண்டாக நடத்துவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் எங்கள் ஊரோட கல்லறை தோட்டம். எல்லாரோட குருசையும் பார்த்தாலும் ஒரே லெவலில் ஒரே கலரில் தான் இருக்கும். இந்த குருசுமே வந்து எங்கள் ஊரில் தான் செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் ஊரில் இருந்து வாங்கி தான் இதையும் வந்து வைப்பாங்க. இந்த குருசையும் வெளியிலேருந்து குருசு வாங்க மாட்டாங்க. இதுதான் எங்கள் ஊரோட பஸ் ஸ்டாண்ட். இதை எங்கள் மக்கள் வந்து மூணு முக்கு ரோடுன்னு சொல்லுவாங்க. அதாவது மூணு ஊருக்கு ஜாயிண்ட் ஆகுறதும் எங்கள் ஊரில் தான் ஜாயிண்ட் ஆகுது. இதுதான் ப்ரைமரி ஸ்கூல் நீங்கள் பார்க்குறது. இங்கே தான் நான் படித்தது. சின்னத்தர தூத்தூர்லேருந்து நிறைய பிள்ளைங்க இங்கே தான் படிச்சிருப்பாங்க. கரெக்டாக நான் 1988இல் இந்த ஸ்கூலில் படித்தேன். இப்போது நம்ம உள்ளாடி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது இப்போ பார்க்குறதுக்கு. முன்னாடி இந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இப்போ உள்ளே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது ஸ்கூல் பார்க்குறதுக்கு. அது இன்னொரு விலாகாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஸ்கூலுக்கு உள்ளாடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதுதான் எங்கள் ஊர் மண்டபத்திலிருந்து நான் எடுத்த வீடியோ தான் இது. பார்க்குறத சுற்றிலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது எங்கள் ஊர். இதுதான் எங்கள் ஊரோட மண்டபம். இப்போ தான் அக்டோபர் 28ஆம் தேதி தான் கிரகப்பிரவேசம் நடத்துனாங்க, ஓப்பனிங் பண்ணாங்க. இது நான் படித்த ஹையர் செகண்டரி ஸ்கூல். கரெக்டாக 92ல் படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். 92, 93ல் நான் படிச்சிருப்பேன். இது எங்கள் ஊர் school, Saint Jude's English medium school இது. இதுக்கு பின்னாடி இவ்வளோ மணல் பரப்பு இருக்குது பாருங்கள். இதில் தான் நிறைய பிள்ளைங்க ஃபுட்பால் விளையாடுவாங்க. இதுலேயும் ஒரு கிரவுண்ட் இருக்குது.
பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். இங்கிலீஷ் மீடியம் அதில் ஏதாவது ப்ரோக்ராம் வச்சாங்கன்னா ஆனுவல் ப்ரோக்ராம் எல்லாம் இங்கே தான் அந்த மணலில் தான் வச்சு நடத்துவாங்க.
இதுதான் சென்ட் செபஸ்தியார் குருசடி. இது எங்கள் ஊரோட கிழக்கு பக்கம் இருக்குது இந்த குருசடி. கிழக்கு பக்கம் இருக்கிற மக்கள் வந்து கரெக்டாக ஜனவரி மந்து இந்த திருவிழா கொண்டாடுவாங்க. ஊர் மக்களும் இதில் கலந்து கொள்ளுவாங்க. இப்போ மேற்கு பக்கத்தில் இருக்குது, கிழக்கு பக்கம் இருக்குது, சென்டர்லேயும் குருசடிகள் இருக்குது. எல்லா திருவிழாவுக்குமே ஊர் மக்கள் கலந்து கொள்ளுவாங்க. ரொம்ப கிராண்டாக எடுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் திருவிழா எல்லாமே. இந்த செபஸ்தியார் குருசடிக்கு முன்னாடி கடல் இருக்குது. அந்த முன்னாடி இருக்கிற மணல் பார்க்குறதுக்கு, அந்த கடல் மணல் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. அந்த மணல் எல்லாமே ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அந்த கடலோட வியூ, அந்த செபஸ்தியார் குருசடியோட வியூ எல்லாமே பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருந்தது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சென்ட் செபஸ்தியார் குருசடி, அந்தோனியார் குருசடி எல்லாமே நான் போயிருக்கேன். முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. முன்னாடி சின்னதாக இருந்தது, இப்போ ரொம்ப பெருசாக டெவலப் பண்ணி எடுத்திருக்காங்க எல்லா குருசடியுமே. நிக்கோலாஸ் குருசடி வந்து ஃபஸ்ட்டு கடல் பக்கம்தான் இருந்தது. இப்போ அவங்க வந்து இங்கே ரோட்டு பக்கம் வச்சுருக்காங்க.
என்னத்தேன அஞ்சலி?
வில்லேஜ். இப்போ நம்ம பார்க்குறது அந்தோனியார் குருசடி இருக்கிற தெரு. இது எங்கள் ஏரியா குருசடி. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. முதல்ல மணல் தான் இருந்தது. இப்போ இன்டர்லாக் போட்டு டெவலப் பண்ணி எடுத்திருக்காங்க. அந்த வியூ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த அந்தோனியார் குருசடி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. கரெக்டாக இவங்க ஜூன் மந்த்து திருவிழா இவங்க எடுப்பாங்க. ரொம்ப கிராண்டாக எடுப்பாங்க திருவிழாவும். ரொம்ப சூப்பராக இருக்குது குருசடி பார்க்குறதுக்கு, வேறு லெவலில் இருக்குல்ல.
அன்னம்மாள் குருசடி. இப்போ பார்க்குறது வந்து அன்னம்மாள் குருசடி. இதுவும் அந்த அந்தோனியார் தெருவில் தான் இருக்குது. அந்தோனியார் தெருவுக்கும் நிக்கோலாஸ் தெருவுக்கும் சென்டரில் இந்த அன்னம்மா குருசடி இருக்குது. இது ரோட்டு பக்கம் இருக்குது. இவங்க கரெக்டாக செப்டம்பர் மந்த் திருவிழா எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப கிராண்டாக எடுப்பாங்க இவங்களுமே. அந்த குருசடி பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குல்ல.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் சென்ட் நிக்கோலாஸ் குருசடி. இது எங்கள் ஊரோட மேற்கு பக்கம் இருக்குது. இங்கே மேற்கு பக்கம் இருக்கிற மக்கள் தான் இந்த திருவிழா கொண்டாடுவாங்க. கரெக்டாக டிசம்பர் அந்த மந்தில் கொண்டாடுவாங்க. ஊர் மக்களும் இதில் கலந்து கொள்ளுவாங்க. அது ரோட்டு பக்கம் இருக்கிறதுனால அந்த ரோட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மணலில் தான் மக்கள் இருந்து திருப்பலி பார்ப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அந்த வியூ பார்க்குறதுக்கு. அது ஃபுல்லாக லைட்ஸ் எல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்கும். இந்த இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். அதாவது இந்த மணலில் தான், அந்த தெரியுதில்ல, அந்த மணலில் உட்காந்து தான் பார்ப்பாங்க. இதுக்கு முன்னாடி தான் இருக்குது சென்ட் நிக்கோலாஸ் குருசடி.
இதுலேயும் ஒரு கிரவுண்ட் இருக்குது. இங்கே பிள்ளைங்க எல்லாம் ஃபுட்பால் விளையாடுவாங்க. கிரவுண்டே அவ்வளோ பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் ரோட்டு பக்கம் இருக்கிறதுனால இந்த மாதிரி வலை போட்டிருக்காங்க. அதாவது ஃபுட்பால் வந்து ரோட்டில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வலை போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த கிரவுண்டு, அந்த வியூ எல்லாம் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குல்ல. இதுதான் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலோட ஃப்ரண்ட் வியூ. இது பக்கத்தில் தான் சர்ச்சும் இருக்குது. ரொம்ப அழகான ஊர் எங்கள் ஊர். ரொம்ப ஸ்பேஸ் இருக்கும். அதாவது நிறைய இடங்கள் இருக்குது எங்கள் ஊரில். அந்த மணலெல்லாம் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எங்கள் ஊர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.